அழகிய கண்கவர் ரோசா மலர் அப்போதுதான் பறிக்கப்பட்டிருந்தது. பார்த்தது நெருஞ்சி செடி. பறிக்கப்பட்ட ரோசாவை பார்த்து பரிகசித்தது. இவ்வளவு அழகாயிருந்தும் முள் இருந்தும் உனக்கு பாதுகாப்பு இல்லையே. நமட்டு சிரிப்பு சிரித்தபடியே தன்னை பார்த்து கொண்டது. சவடால் சவால் விட்டு கொண்டது அந்த நெருஞ்சி செடி. என்னை பார், என் மேனி அழகை பார், எனது முட்களை பார், முள்ளின் முனைகளை பார், எவனாவது என்னை நெருங்கிவிட முடியுமா? கொஞ்ச நேரம்தான் நெருஞ்சியை நெருக்கியது நெருங்கியது பேராபத்து. தோட்டக்காரர் வந்தார். நெருஞ்சி முள் செடியை வேரோடு வெட்டி எடுத்தார், நெருப்பிலே போட்டார். ரோஜா செடியையோ பாதுகாத்தார், உரம் போட்டார், தண்ணீர் பாய்ச்சினார். பார்த்த வானம்பாடி வானளாவ பாடியது. பரிகாச வினைக்கு பரிகாரம் கிடையாது, நக்கல் வாழ்வுக்கு நரகமே பரிசு. என்ன கதை கொஞ்சம் முள் தைக்கிற மாதிரி இருக்கா? கொஞ்சம் ஃபாஸ்டா இன்னொரு தடவை கேட்டுக்கோங்க. அப்போதுதான் பறிக்கப்பட்டிருந்தது அந்த அழகிய கண்கவர் ரோசா மலர். பார்த்த நெருஞ்சி செடி பறிக்கப்பட்ட ரோசாவை பார்த்து பரிகசித்தது. இவ்வளவு அழகாயிருந்தும் உள்ளிருந்தும் உனக்கு பாதுகாப்பு இல்லையே. நமட்டு சிரிப்பு சிரித்தபடி தன்னையே பார்த்து கொண்டது, தன்னையே மெச்சிக்கொண்டது. என்னை பார், என் மேனி அழகை பார், என் முல்லை பார், முள்ளின் முனைகளை பார், எவனாவது என்னை நெருங்கிவிட முடியுமா? கொஞ்சம் நேரம்தான் நெருஞ்சியை நெருங்கியது நெருக்கியது பேராபத்து. தோட்டக்காரர் வந்தார், நெருஞ்சி முள் செடியை வேரோடு வெட்டி எடுத்தார், நெருப்பிலே போட்டார், ரோசா செடியையோ பாதுகாத்தார், உரம் போட்டார், தண்ணீர் பாய்ச்சினார். பார்த்த வானம்பாடி வானலாவ பாடியது. பரிகாச வினைக்கு பரிகாரம் கிடையாது, நக்கல் வாழ்வுக்கு நரகமே பரிசு. துர்க்குணங்களை தூரோடு தூர போட்டு எரித்து விடு, இல்லையேல் எரிபடுவாய். நீந்தாத மீன்களை நதி ஒதுக்கிவிடும், எதிர் நீச்சல் போடாத மனிதரை வாழ்க்கை ஒதுக்கிவிடும். அதனால கண்டவரும் கண்டதையும் கண்டவரிடமும் கண்ட கண்ட இடங்கள்ல கண்டபடி கதைத்தால் கணமேதும் கண்டுகொள்ளாதே நகர்ந்து போய்கொண்டே இரு. கழுகுகளை வம்பிழுக்கும் ஒரே பறவை காகம்தான். கண்டுகொள்ளாத கழுகோ உயர உயர பறந்து கொண்டே இருக்கும். காகமும் விடாமல் துரத்தி துரத்தி வம்பிழுத்து கொண்டே இருக்க கண்டுகொள்ளா கழுகும் விடாமல் மெல்ல மெல்ல உயர உயர பறக்க ஒரு கட்டத்தில் அந்த உயரத்தில் போதிய ஆக்சிஜன் இல்லாமல் மூச்சு திணறி போய் காகம் மெல்ல கீழே வந்துவிடும். நீயும் சீண்டல்களை கண்டுகொள்ளாமல் உயர உயர பற, சீண்டும் சில்லறைகள் தானாய் சிதறி ஓடிவிடும்.
அருமையான கதைகள் ஆயிரம்.